Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் 13 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் என்னாச்சு, நம்ம ஹீரோ வந்து அந்த திமிரு பிடிச்சவனா பயங்கரமாக அடித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவான் இல்லையா. இதனால அங்கேருந்து நம்ம பசங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா நடக்க முடியாமல் நடந்து வந்து ஹீரோயினை பார்த்து நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்தில் சொல்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நிற்க முடியாமல் கீழே விழுந்துடுறான். கட் பண்ண அடுத்த சீனில் நம்ம ஹீரோவுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவனும் இருந்திருந்திருப்பான். அவன் வந்து நம்ம ஹீரோவை பார்த்து, இந்த ஒரு வாட்டி உன்னுடைய லக்கால ஜெயிச்சிட்ட சரியா, உன்னை பற்றி நான் நினச்சி வச்சிருக்கிறத என்னுடைய மனசுல இருந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்ல, உன்னுடைய மனசுல இருக்கிற ஹீரோலாம் நான் கிடையாது, அவன் எப்போவோ செத்து போயிட்டான், மறுபடியும் நீ என் கூட சண்டைக்கு வந்தா நான் உன்னை கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் சவால் விடுறான். அவனும் பார்த்தீங்கன்னா உன்னை நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அடுத்த சீன்ல நம்ம பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்ட்டி என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ தான் வின் பண்ணிட்டான் இல்லையா. ஸோ ரொம்பவே சந்தோஷமா எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்ட்டி கொண்டாடுறாங்க. அப்புறமா ஒரு வேன் வந்து நம்ம ஹீரோவை வீட்டில் விடுது. அப்போ அந்த மியா பொண்ணும் பார்த்தீங்கன்னா நானும் வரேன்ற மாதிரி வேகமா கீழே இறங்கிடுறா. ஹீரோயின் பார்த்துட்டு உன்னுடைய வீடு இன்னும் வரலன்னதும், நான் இங்கே ஹீரோ வீட்டுக்கு போனா உனக்கு என்ன, உன்கிட்டலாம் பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நான் அந்த சின்ன பசங்களுக்கு நாளைக்கு சமைச்சு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடுறான். இதை நம்ம ஹீரோ அப்படியே ஏக்கமா பாக்குறான். ஹீரோயினும் ஏக்கமா பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. அப்புறமா அந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா ஜாலியா ஹீரோடைய வீட்டுக்கு வந்து சந்தோஷமா அந்த சின்ன குழந்தைங்களுக்கு சமைக்க ஆரம்பிக்கிறா. இங்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த டைம்லயே மியா பொண்ணுகிட்ட நல்லா தெளிவா சொல்லிடலாம் நம்மளை பத்தி அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வரான். கட் பண்ணா மியா பொண்ணு கிளம்புறதுக்கான டைம் வருது. ஸோ ரெண்டு பேரும் வெளியில அப்படியே நடந்து வராங்க. ஆனா நம்ம ஹீரோ மட்டும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாம அப்படியே வந்துட்டு இருக்கிறான். உனக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது உங்களை மாதிரி ஒரு சீனியர் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், எனக்காக நீங்க எவ்வளவு பண்ணிருக்கீங்க, என்னுடைய தம்பி தங்கச்சிக்கு நீங்க பண்ணதை சொல்ல வார்த்தைகளே கிடையாது அப்படின்னு அது மியா பொண்ணு பாத்தீங்கன்னா இதை எதுக்கு இப்போ நீ சொல்லி காமிக்கிற, இதுல என்ன இருக்கு, அதான் நான் ஏதாவது பண்ணாதான் நீ எனக்கு காசு கொடுத்துருவியே அப்படின்னதும், நீங்க பண்ணதுக்கு காசுலாம் ஈடாகாது, அது போக உங்களுடைய மனசுல என்ன ஃபீலிங்ஸ் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது தெரிஞ்சுமே என்னுடைய மனசுல இருக்கிறது சொல்லாம விட்டேன்னா நான் ஒரு செல்ஃபிஷ், அதனால நான் இப்பவே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல வரான். ஆனா அந்த மியா பொண்ணுக்கு நல்லாவே புரிஞ்சிருது. வேணா வேணா நீ எதுவும் சொல்லாத, எனக்கே புரியுது அப்படின்னு சொன்னதும், எனக்கு வேற ஒருத்தங்களை தான் பிடிச்சிருக்குது, ஸோ என்ன மன்னிச்சிருங்க சீனியர் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஓப்பனாக சொல்லிடுறான். ஸோ அந்த மியா பொண்ணுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்குது, என்ன பேசணும்னே தெரியல. மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு உள்ள உன்னுடைய தம்பி தங்கச்சி இருப்பாங்க, சீக்கிரமா நீ உள்ள போ, நான் அப்படியே நடந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. அப்புறமா அந்த மியா பொண்ணு பாத்தீங்கன்னா இதை பத்தி யோசித்து நடந்து வந்துட்டே இருக்கிறா. அழுதுகிட்டே நடந்து வரா. ஏன் நீ இப்படி சொன்ன, எனக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன லவ் பண்ணலன்னு, ஆனா நான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நானே சும்மா இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டேன், ஆனா அதையும் நீ இப்ப கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டு போறா. பார்க்கவே கஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல நம்ம பியூனோ பையன் இருக்கான்ல, அவனை பாத்தீங்கன்னா இதுதான் கரெக்டான டைம், இந்த சான்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஹீரோ கிட்ட ப்ரொபோஸ் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்பிடுறான். டேய் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு மியா பொண்ணு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவளுடைய மைண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த சாம்பியன் பையன் கிவ் அப் பண்ணது தான் ஓடிட்டே இருக்குது, இதை பத்தி அவன்கிட்ட கேட்ட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அவனை வர சொல்றா. ஸோ அவன் வந்ததுமே உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, எதுக்கு நீ கிவ் அப்லாம் பண்ண, என்னுடைய அப்பா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படி இப்படின்லாம் சொல்ல நம்ம சாம்பியன் பையனையும் பாத்தீங்கன்னா நான் கிவ் அப் பண்ணதை நினைச்சு எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு, ஆனா நீ என்னை பத்தி ஃபீல் பண்றேன்னு தெரிஞ்சதுமே பரவாயில்ல கிவ் அப் பண்ணது நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் ஒன்றும் உனக்காக ஃபீல் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு அப்படியே கிளம்பலான்னு பாக்குறா. கொஞ்சம் நிக்கிறியா, இன்னைக்கு நான் சாப்பிடல, உன்கிட்ட தான் எப்போதுமே ஆப்பிள் இருக்கும்ல அதை கொடு அப்படின்னு கேட்டதும் ஃப்ரெண்டு பொண்ணும் பாத்தீங்கன்னா எடுத்து கொடுக்குறா. உடனே அந்த ஆப்பிளை காமிச்சு you are the apple of my eyes அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட ப்ரொபோஸ் பண்றான். ஸோ உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அது போக நான் எதுக்கு உங்க அப்பா கிட்ட வந்து ஜாயின் பண்ணேன் தெரியுமா, அந்த டெத் ஸ்ட்ரைக்கை கத்துக்கிறது ஒரு ரீசனா இருந்தாலுமே இன்னொரு ரீசன் என்னன்னா உன்னை அடிக்கடி பார்க்க முடியுமே, உன் கூட அடிக்கடி பேச முடியுமே, அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். என்னுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருமே என்ன நினைச்சாலுமே எனக்கு பரவாயில்ல, ஆனா உன்னுடைய சந்தோஷம் தான் என்னுடைய சந்தோஷமும், நீயும் ஹீரோவுக்கு ஒரு ட்ரெயினர் தானே, ஸோ அவன் ஜெயிச்சா நீ ஜெயிச்ச மாதிரி தானே, ஸோ நீ சந்தோஷப்பட்டா நான் சந்தோஷப்படுவேன் அப்படி இப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே ஸ்டன்னாக்கியே நிக்கிறா. என்ன சொன்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு வேக வேகமா அங்கிருந்து ஓடி போயிடுறா. இவனும் கத்திக்கிட்டே உன்னுடைய முடிவை நீ சீக்கிரமா சொல்லு அப்படின்ற மாதிரி கத்துறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வீட்டுக்கு வந்ததுமே பாத்தீங்கன்னா பயங்கர குழப்பத்துல இருக்கிறா. அந்த சாண்ட் பேக்கை போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்கிறா. நம்ம ஹீரோனும் இதெல்லாம் பார்த்துட்டு என்னடி நடந்துச்சுன்னதும் அவளும் பாத்தீங்கன்னா அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றா. ஓ அவன் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டானா அப்படின்னதும் அதெல்லாம் எனக்கு தெரியல, என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துல இருக்கிறா. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தூங்க வந்துடுறாங்க. அதுவும் நம்ம ஹீரோயினோடைய வீட்டுல தான் அந்த ஃப்ரெண்டு பொண்ணு தூங்க வந்திருக்கிறா. ஆனா பாத்தீங்கன்னா ஹீரோயினை தூங்கவே விட மாட்றா. சரி இப்போ உனக்கு என்னதான் வேணும், என்னையும் தூங்க விட மாட்டேங்கிற, என்ன குழப்பத்துல நீ இருக்கிற அதையாவது சொல்லுன்னு கேட்டதும் அவன் என்ன சொன்னான் தெரியுமா, you are the apple of my eyes அப்படின்னு சொன்னான். அதாவது அந்த ஆப்பிளுக்கு என்னுடைய கண்ணா இருக்கு அப்படின்னதும் ஹீரோயினும் தலையில அடிச்சுக்கிட்டு உன்னுடைய இங்கிலீஷை தூக்கி குப்பையில போடு, நீலாம் எப்படி இங்கிலீஷ் பாஸ் ஆன அப்படின்னதும் நான் எங்க பாஸ் ஆனேன், நான் இங்கிலீஷ்ல ஃபெயில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னதும் அவன் உனக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறான், அவன் உன்னை நல்லா பார்த்துப்பானா, அதை தான் சொல்ல வந்திருக்கான்ற மாதிரி சொன்னதும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா இப்போதான் உன்னுடைய ஃபீலிங்ஸும் எனக்கு புரியுது, நீயும் என்னை மாதிரி தானே இருந்த, உனக்கும் அப்படியே ஒரு மாதிரி இருந்திருக்கும்ல அப்படின்னதும் ஆமா இப்போதான் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கிறதோடைய வழியும் தெரியுது, நானும் உன்னை ஒரு நாள் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கும் புரிய வருது. சரி நான் தூங்க போறேன், இதுக்கு மேல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தூங்கிடுறா. கட் பண்ண அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையனை அந்த காலேஜோடைய பிரசிடென்ட் கூப்பிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறாரு. நீ எதுக்கு இப்படி பண்ண, என்னதான் நீ ஃபேரா இருக்கணும்னு நினைச்சாலுமே இது தப்பு அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்டுறாரு. என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு அந்த டைம்ல என்ன தோணுச்சோ அதை நான் பண்ணிட்டேன் அப்படின்னதும் அப்படின்னா இப்போ எனக்கு என்ன தோணுதோ அதை நான் பண்ணட்டுமா, நீ இனிமேல் அந்த பாக்ஸிங் கிளப்புக்கு கேப்டன்லாம் கிடையாது அப்படின்னதும் நான் அந்த பதவியை ஆல்ரெடி அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னதும் அப்போ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னா அந்த ஸ்கூலை விட்டு போயிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி திட்டவும் அப்படி பண்றதுக்கு எனக்கு உரிமை கிடையாது, ஆனா நீங்க என்ன பண்ணாலுமே நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க இவருக்கு பாத்தீங்கன்னா பயங்கர கோவம் வந்துருது. உனக்கு இப்போ தண்டனை என்ன தெரியுமா, இந்த காலேஜில் இருக்கிற எல்லா கிளீனிங் வேலையையுமே நீ தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட்டுடுறாரு. கட் பண்ணா அந்த சாம்பியன் பையனும் பாத்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரியே அந்த காலேஜில் இருக்கிற எல்லா பாத்ரூமையும் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவன் வரான். வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இவனை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு, உங்களுக்கு இது தேவைதான், அது போக நீங்க இந்த பாக்ஸிங் கிளப்பை பத்திலாம் கவலைப்படாதீங்க, அதுக்கு தான் நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இதை நல்லா கிளீன் பண்ணுங்க சரியா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு வெளியில வரான். இதை அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றா. ஏன்னா இவளுக்கு தான் அந்த சாம்பியன் பையனை ரொம்பவே பிடிக்கும்ல. கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அப்புறமா அந்த பீனோ அப்புறமா அந்த மியா பொண்ணுன்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மியா பொண்ணை பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகுறா. ஆனா இவளுடைய மெயின் நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்துடக்கூடாதுன்றது தான். இப்படி இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வந்து ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, ரிசல்ட் வந்தா என்ன அப்படின்னு இந்த மியா பொண்ணு சொன்னதும், என்ன ரிசல்ட் தெரியுமா, நம்ம இங்கிலீஷ் எக்ஸாமுடைய ரிசல்ட் அப்படின்னு சொல்ல இவ்வளோ ஷாக் ஆகுறா. ஸோ என்னன்னு பார்த்தா ரெண்டு பேருமே இங்கிலீஷ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. ஐயோ இப்போ என்ன பண்றது, நம்மளுக்கும் இங்கிலீஷ்க்கும் ரொம்ப தூரம் இருக்குது, அது போக இன்னும் 3 நாள்ல ரீ எக்ஸாம் வேற வைக்க போறாங்களாம், அதுலயும் ஃபெயில் ஆனா நம்ம மறுபடியும் இதே செமஸ்டர்ல தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தானே நான் சொல்லித்தரேன், எனக்கு நல்லாவே தெரியும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன், ஸோ எப்படியாவது உங்களை பாஸ் பண்ண வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கும் மியாக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷம். அடுத்த சீனில் அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் நம்ம ஹீரோயினும் மீட் பண்ணிக்கிறாங்க. சரி சரி நான் கிளம்புறேன், ஹீரோ எங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி தர போறான், ஏன்னா நானும் மியாவும் இங்கிலீஷில் ஃபெயில் ஆயிட்டோம்ல, அதனால ஹீரோ தான் எங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லி தர போறான் அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டால் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே சோகமாக்குறாங்க. சரி சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த மியா பொண்ணுகிட்ட இருந்து ஹீரோவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறா. ஆனா இதையே நினைச்சிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா வீட்டுக்கு வந்ததும் அவளுடைய இந்த மேக்ஸ் எக்ஸாம் பேப்பர்ல வேனுக்குன்னு எல்லா ஆன்சரையுமே தப்பு தப்பா போடுறாங்க. ஏன்னா அப்போ தான் அவ இதுல ஃபெயில் ஆவா, அப்புறம் நம்ம ஹீரோ சொல்லி தருவான்ல, அதனால இந்த மாதிரி பண்றா. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா அந்த மேக்ஸ் சார் வந்து எல்லாருக்கும் பேப்பர் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா எப்படியும் நம்ம ஃபெயில் ஆயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பத்தி கனவு கண்டுட்டு இருக்கிறா. அதுவும் ஹீரோ அவளுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி. இந்த டைம்ல மேக்ஸ் சாரும் கூப்பிடுறாரு. உடனே கனவுல இருந்து எந்திரிச்சு எனக்கு தெரியுது சார், நான் இந்த அளவுக்கு மார்க் எடுப்பேன்னு நான் நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்ல அந்த சாரை பாத்தீங்கன்னா ஆமா நீ இந்த அளவுக்கு மார்க் எடுப்பேன்னு நானும் நினைச்சு பார்க்கல, எல்லா ப்ராப்ளத்தையுமே சூப்பரா சால்வ் பண்ணிருக்கிற, இந்த மாதிரி திறமசாலியை நான் பார்த்ததே கிடையாது, நீ 100 மார்க் எடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு பேப்பரை கொடுக்குறாரு. இவளும் பாத்தீங்கன்னா என்னடா நான் எல்லாமே தப்பா தானே போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை வாங்கி பாக்குறா, எல்லாமே கரெக்டா இருக்குது. ஸோ சோகமா வெளியில வந்து இந்த நம்ம ஹீரோ வந்து இந்த மியா பொண்ணு ஃப்ரெண்டு பொண்ணுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான்ல, அதுக்கு வெளியில நின்று ஏக்கமா பாக்குறா. இங்க நம்ம ஹீரோவுக்கு யாரோ பாக்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அவனும் வெளியில வந்து பாக்குறான், யாருமே இல்ல. பார்த்தா நம்ம ஹீரோயின் அந்த தூணுக்கு பின்னாடி தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அவளுடைய அந்த மேக்ஸ் பேப்பரை பார்த்துட்டு என்னுடைய தம்பிக்காரன் தான் இப்படி பண்ணியிருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்கு வந்து அவனுடைய தம்பி கிட்ட ஏன்டா அந்த மாதிரி பண்ண, நான் பிளான் போட்டு வச்சதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன், இதை நீ தானே பண்ண அப்படின்ற மாதிரி காமிக்க, ஆமா உன்னுடைய டெஸ்க்ல இந்த பேப்பர் இருந்துச்சு, என்னன்னு எடுத்து பார்த்தா எல்லா ஆன்சரையுமே தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கிற அதனால தான் நான் கரெக்டாக எழுதி வச்சேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் ஆடா போடா உன்னால தான் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஐஸ்கிரீமை பிடிங்கிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறா. கட் பண்ணால் நம்ம ஹீரோ வந்து இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கும் மியா பொண்ணுக்கும் நல்லாவே சொல்லி கொடுக்குற மாதிரி காமிக்கிறாங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க முறையில் அதை அப்படியே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மியா பொண்ணு இந்த டேக்வாண்டோ கிளப்ல தானே கேப்டனாக இருக்கிறா. ஸோ அங்கே இந்த இங்கிலீஷ் வேர்டெல்லாம் எழுதி வச்சு பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறா. அதே டைமில் அதை வச்சு அப்படியே இங்கிலீஷ் படிக்க ஆரம்பிக்கிறா. அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை நல்லாவே படிக்க ஆரம்பிக்கிறா. அப்படியே 2 நாளும் போன மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ரீ எக்ஸாமும் நடக்க போகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலேஜ்லேயே டாப்பான பிளேயர், ஸோ மற்ற யாருக்கும் தெரிஞ்சா அசிங்கம்னு சொல்லிட்டு ஸோ வேற எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சி மறைஞ்சி எக்ஸாம் எழுத போறாங்க. ஆனால் இந்த டேக்வாண்டோ கிளப்ல இருந்து மியா பொண்ணுடைய ஸ்டூடெண்ட்லாம் வந்து சீனியர் நீங்க எக்ஸாம் சூப்பராக எழுத வாழ்த்துக்கள், எல்லாமே கரெக்டாக எழுதுவீங்க அப்படின்ற மாதிரி கத்தி சொல்றாங்க. அடே நானே ரகசியமா போயிட்டு இருக்கிறேன், என்ன வந்து அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு அவங்கள அடிச்சு பார்த்த இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிக்கிறா. அப்புறமா மறுபடியும் மறைஞ்சு மறைஞ்சு போக இந்த ஃப்ரெண்டு பொண்ணுடைய கிளப்ல இருந்து ஸ்டூடெண்ட்லாம் வந்து சீனியர் நீங்க எழுதுற எல்லா ஆன்சரும் கரெக்டாக இருக்கணும், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு கத்தி சொல்றாங்க. இவ்வளோ அடே நானே யாருக்கும் தெரியாம போயிட்டு இருக்கேன், இப்படி அசிங்கப்படுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஹால்குள்ள வந்து எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினையும் அந்த தம்பிக்காரனையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பேரையும் அவங்களுடைய தாத்தா கூப்பிட்டு வச்சு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பார்த்து இந்த மாதிரி நம்ம கம்பெனியில மேனேஜர் வந்து நிறைய ஆட்களை எடுத்துட்டு இருக்காங்க, ஸோ நீ என்ன பண்றியானா அந்த மேனேஜரை நீ கவனிச்சுக்க, கம்பெனி வேலையெல்லாம் நீ பாத்துக்கணும் இனிமேல் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்ன தாத்தா சொல்றீங்க, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நான் காலேஜை முடிக்கணுமே அப்படின்னதும் ஆ சொன்னேன் தான், ஆனா அது முக்கியமா இது முக்கியமா, உனக்குன்னு நிறைய பொறுப்புகள் இருக்குது, நம்ம இந்த மாதிரி பணக்காரங்களா இருக்கிறதுனால நமக்கு நிறைய பொறுப்புகளும் இருக்குது, ஸோ நீ இதை பண்ணிதான் ஆகணும். அடுத்த வாரம் உன்னுடைய தம்பி ஹாங்காங்குக்கு போறான், அதே மாதிரி நீ துபாய்க்கு போய் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஐயோ காலேஜ் போக முடியாது, நம்ம பசங்களை மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றா. அப்படியே கட் பண்ணா காலேஜை தான் காமிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் வராததுனால நம்ம கேங் எல்லாருமே ரொம்பவே சோகமா இருக்காங்க. அதுவும் நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா ஹீரோயினே நினைச்சிட்டு இருக்கிறான். இப்படி இருக்கச்சுல பாத்தீங்கன்னா அந்த இங்கிலீஷ் எக்ஸாமுடைய ரிசல்ட்டும் வருது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம மியா பொண்ணு 62 மார்க்கும் நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு 61 மார்க்கும் எடுத்து பாஸ் ஆயிருக்காங்க. இந்த மியா பொண்ணுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனா அந்த ஃப்ரெண்டு பொண்ணை பாத்தீங்கன்னா நான் எப்படி இவளோட கம்மி மார்க் எடுத்தேன், ஸோ தப்பா கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதனால எல்லாருக்கும் மறுபடியும் ரீ எக்ஸாம் வைக்க சொல்லி நான் மிஸ்டர் வாங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல போறான். நம்ம ஹீரோ தான் பாத்தீங்கன்னா விடுங்க சீனியர்ன்ற மாதிரி சமாதானப்படுத்துறான். அப்ப அந்த மியா பொண்ணு என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா என்ன நீ மறந்துட்டியா, நம்ம பாஸ் ஆறமோ ஃபெயில் ஆறமோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தீம் பார்க்கு போறோம்னு சொன்னோமே அப்படின்னதும் ஆமா இல்ல நான் அதை மறந்தே போயிட்டேன், சரி நம்ம அதுக்கான பிளான் போடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டு பொண்ணும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறா. இந்த சைடு நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா கம்பெனி ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஃப்ரெண்டு பொண்ணுகிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி நாங்கள் எக்ஸாம்ல பாஸ் ஆகிக்கிட்டோம், ஆமா நீ எப்போதான் காலேஜுக்கு வருவ, உன்னை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அனுப்பியிருக்கிறா. இதை கேட்டதும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நானும் உங்களை மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலயே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்புறமா யாரோ வர்ற மாதிரி இருந்ததும் உடனே பார்த்தீங்கன்னா வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறா. அந்த டைம்ல அந்த தம்பிக்காரன் தான் அந்த இடத்துக்கு வந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போய் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம தாத்தா வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியூருக்கு போக போறாரு, அதனால நீ சந்தோஷமா காலேஜுக்கு போ சரியா அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறா. உன்னை மாதிரி ஒரு தம்பி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் எமோஷனலா பேச, சரி சரி ஃப்ரீயா விடு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்காரனுக்கு ஒரு கால் வருது. ஸோ அதை பேச அப்படியே கிளம்பிடுறான். அதே டைம்ல பக்கத்து சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பசங்க வராங்க. அதுல ஒருத்தன் என்ன கேட்கறானா, டே ஒரு பொண்ணு உன்கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணால அவளை உடனே எப்படிடா நீ ஏத்துக்கிட்ட, அந்த அளவுக்கு அவளை எப்படிடா உனக்கு பிடிச்சது அப்படின்னதும் அவ என்ன பார்க்க வரும்போது ஒரு சூப்பரான ட்ரெஸ் போட்டிருந்தா, அதை போட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லும் போதே நான் அதில் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படி என்னடா ட்ரெஸ் போட்டிருந்தா அப்படின்னு கேட்டதும் அந்த வழியா பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நடந்து போவா, இந்த மாதிரி தான் ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஆமா அந்த ட்ரெஸ்ல அந்த பொண்ணு ரொம்பவே அழகா இருக்கால, நான் இந்த பொண்ணை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பார்க்கறான். இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு அப்போ சூப்பரான ட்ரெஸ் போட்டு ப்ரொபோஸ் பண்ணா நம்ம லவ்வை ஏத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை திரும்பி பார்க்கறா. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவ சோகமா இருக்கிறா. அப்ப நம்ம ஹீரோ வந்து என்னாச்சுன்னு கேட்கும்போது, இல்ல நான் ஹீரோயினை நினைச்சுதான் ரொம்பவே சோகமா இருக்கிறேன், அவளுக்கு தீம் பார்க்னாலே ரொம்பவே பிடிக்கும், ஆனா அவளால வர முடியலையே, அதை நினைக்கும் போது எனக்கும் கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி இவ ஃபீல் பண்றா. ஹீரோயினுக்கு தீம் பார்க்னா பிடிக்குமா அப்படின்னா கண்டிப்பா அவளை கூட்டிட்டு போகணுமே அப்படின்னு நினைக்கிறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ நம்ம ஹீரோ ஹீரோயினை எப்படி கூப்பிட போறான், ஹீரோயின் அந்த தீம் பார்க்குக்கு வருவாங்களா அப்படின்றத நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். ஸோ எல்லாருமே செமையா என்ஜாய் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். அது போக இந்த 13 பார்ட்ல நம்ம 18 எபிசோட முடிச்சாச்சு. இன்னுமே 19 எபிசோட் தான் இருக்குது. அதையும் நம்ம 10 நாள்ல முடிச்சிடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வேகமாக போட ட்ரை பண்றேன். ஸோ இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.